பழி வாங்குறதுக்காகவோ புருஷனை பழி வாங்குறதுக்காகவோ நீங்க உங்களை தான் பழி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. எப்படின்னா, என் பொண்டாட்டி என்னை ஒரு மாதிரி பேசிட்டா, சேர்த்து வச்சு பேசிட்டா, சந்தேகப்பட்டுட்டா, ஆனாலும் அந்த பொம்பளையோட நான் போயிட்டு சலாபத்தில் இருந்தேன், செக்ஸ் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே உங்களுக்கே தெரியும். அது ரொம்ப அநியாயமான துரோகம். அது பொண்டாட்டி துரோகம் பண்ணல, உங்களுக்கும் அடுத்தவனோட பொண்டாட்டிக்கும் நீங்க செய்யற துரோகம். அது பொண்டாட்டியா இருக்கலாம், புருஷனா இருக்கலாம், எவனா வேணா இருந்துட்டு போங்களேன். நீங்க திருட்டுத்தனமா யாரும் பார்க்கல, கடவுளுக்கு என்ன உயிரா இருக்க போகுது, கடவுள் என்ன பண்ணிட போறாரு, அப்படி மாட்டிக்கிட்டா பாத்துக்கலாம், இப்பதான் மாட்டல அப்படின்னு நீங்க செய்யற ஒவ்வொரு தப்பும் காலம் பூரா உங்களை கஷ்டப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம பெத்த பிள்ளைங்க வந்து தன்னுடைய தாயும் தகப்பனும் ரொம்ப தப்பானவங்க, தவறான வழியில நடந்திருக்காங்க, அவங்கள தாயும் தகப்பனாவும் நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா, இந்த உலகத்துல நீ வாழ்ந்தா என்ன, இருந்தா என்ன, உன்னால என்ன தான் பிரயோஜனம் இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோ, யாருக்குமே தப்பு பண்ணாம நமக்கெல்லாம் ஆளு கிடைக்காம நம்மளாம் ரொம்ப முடியாம அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே பண்ண தெரியும். ஆனா நமக்குன்னு ஒரு எத்திக்ஸ், அறம், இலக்கணம், இலக்கியம், பாரம்பரியம், கலாச்சாரம், கட்டுப்பாடு எல்லாமே இருக்கு. ஒருவனுக்கு ஒருத்தி. என்னை பொறுத்தவரைங்க, தான் கணவன்கிட்ட எல்லாமே வெளியரங்கமா இருக்கிற நாம அடுத்தவனோட கணவர்கிட்ட போய் நம்ம இருக்கிறது எந்த விஷயத்துலங்க நியாயம்? இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்களாவே கள்ளக்காதல பழி வாங்கிக்கிறீங்க, கொலை பண்ணிக்கிறீங்க, உயிர் போகுது, தலை துண்டாகுது, அந்த குழந்தைய வீசி கொல்றீங்க, இல்லைன்னா இதை தட்டி கேட்குற பொண்டாட்டி காலி பண்றீங்க, இல்லை குழம்புல வந்து விஷத்தை கலக்கி கொல்றீங்க, இல்லைன்னா மலையிலேருந்து கீழே தள்ளி விடுறீங்க. இது எல்லாமே எதுக்காக? உடம்பு சுகத்துக்காக தான். எவன் கூட எவ கூட வாழ்ந்தாலும் 4 செவுத்துக்குள்ள வாழும்போது 40 நாளைக்கு மேல வாழ முடியாது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் எங்க, முருங்கைக்காய் எங்க, வெங்காயம் எங்க, ஆயில் எங்க, ஏன் இந்த டைமுக்கு வந்துக்கிற, இதை தூக்கி அங்க போடு, அதை தூக்கி அங்க போடு, இந்த குழந்தைய பாரு, உனக்கு எனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, ஒன்னா போய் கல்யாணம் பண்ண வந்த பாரு, எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை வராதான் செய்யும். எல்லார்கிட்டையும் பிரச்சனை வந்ததாலதான் அவன் இன்னொருத்தனோட புருஷனையும் பொண்டாட்டி தேடிக்கிட்டு போறான். இதுவே அந்த புருஷன் பொண்டாட்டி அவங்க 4 செவுத்துக்குள்ள போனாங்கன்னா வாழவே முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த கள்ளக்காதல்ன்றது வரவே வராது. தயவு செஞ்சு மூடிட்டு தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் குடும்பத்தோட வாழ்ற வாழ்க்கைய வாழுங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் நரகத்துக்குள்ளதான் நீங்க இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை நரகமா மாறி போயிடும். புரியுதா இல்லையா?